கடல் மட்டத்திலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்ட ஒரு மலைப்பகுதியில் நீங்கள் ட்ரெக்கிங் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் கடம்பூர் பகுதியில் இருக்கிற கம்பத்தையன் கோயிலுக்கு தான் போங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கிறதுனால, இது வந்து சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்கிறதுனால வனப்பகுதி புலிகள் காப்பகம் பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு கோயில் போகணும், ட்ரெக்கிங் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த இந்த மலையை நீங்கள் வந்து தேர்வு பண்ணுங்கள். இந்த மலை வந்து ஒரு முழுசாக வந்து முழுவதுமே ஒரு ஒரு இயற்கை சூழ்ந்த பகுதியில் வந்து இந்த மலை இருக்குது. இந்த மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தாளவாடி, சத்தியமங்கலம், கடம்பூர் பகுதியில் வந்து ஒரு இயற்கையான சூழ்நிலை வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போகிற பழம், தேங்காய், பூ எல்லாமே நீங்களே சாமிக்கு வந்து பூஜை செஞ்சு கொண்டு வரலாம். இந்த மேலே பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா காற்று வந்து க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. இந்த பகுதிக்கு போயிட்டிங்கன்னா நீங்கள் வரத்துக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அலோவ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் போகிறதுனா போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.